Om Shanti.
It's going to be a wonderful Rajyogini
மிக ஒரு அழகான ஒரு கலந்துரையாடல் Rajyogini Rajini தீதியோடு.
to
சகோதரி அவர்கள் பிரம்மா குமாரிகள் அமைப்போடு இணைந்து கடந்த 50 வருடங்களாக சேவை செய்து வராங்க.
Brahma Kumari Samsthan
சகோதரி அவர்கள் ஜப்பானில் நடக்கக்கூடிய Brahma குமாரிகளுடைய சேவைக்கு பொறுப்பாளராக இருக்காங்க.
take care of services of happening.
வணக்கம் தீதி.
Thank you, brother.
So it's going to be a fascinating connect with you.
உங்களோடு சேர்ந்து இந்த பயணம் ரொம்ப அழகா இருக்க போது நிறைய ஆன்மீக விஷயங்களை நாம சிந்திக்க போறோம்.
We are going to explore your experience of spirituality, and we will also understand your way of seeing the world out.
அதே மாதிரி உங்களுடைய பார்வையில் இந்த உலகை பார்ப்பதிலும் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க போகுது.
So before we get into the
நாம கேள்விகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி தீதி, நீங்க பிரம்மா குமாரிகள் அமைப்போடு எப்படி உங்களை இணைத்து கொண்டீர்கள், உங்களுடைய இளம் பருவத்தில் எப்படி இந்த ஆன்மீக ஞானம் உங்களை கவர்ந்தது அப்படிங்கிறத நீங்க சொல்லலாம்.
Didi, can introduce your association with Brahma Kumaris, how you were and how your
Okay.
Okay. So, Om Shanti.
Om Shanti.
I was 8 years old and I saw my mother transformed because she used to get angry.
எனக்கு 8 வயது இருக்கும். நான் என்னுடைய தாயாரின் மாற்றத்தை பார்த்தேன். ஏன்னா நாங்கள் 5 சகோதர சகோதரிகள் இருந்தோம்.
And we were 5 brothers, sisters.
என் தாயார் ரொம்ப கோபம் கொள்வார்கள்.
So she was very stressful.
அவர்களுக்கு மன அழுத்தம் நிறைய இருந்தது. என்னுடைய Aunty எப்படி கோபம் மற்றும் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு கற்றுக்கொள்ளுமாறு சொன்னாங்க.
So my auntie told her to learn how to control anger and stress.
அதனால் என்னுடைய தாயார் தியானம் கற்றுக்கொண்டார்கள்.
So my mother learned meditation and I saw change in her, that she did not get angry with us.
நான் அவர்களிடம் மாற்றத்தை கண்டேன். அவர்கள் அதுக்கப்புறம் கோபமே படலை, எங்ககிட்ட கோபப்படலை.
So I said, this is a good change.
இது ஒரு நல்ல மாற்றம் அப்படின்னு நான் நினச்சேன்.
And I'm 8 years old.
நான் 8 வயது இருக்கும்போது அவர்களுடைய மனப்பக்குவம் மிகவும் அமைதியாக இருப்பதை பார்த்தேன்.
And I saw her attitude was peaceful, calm.
நான் அவர்களிடம், நீங்கள் எங்கே போறீங்க அப்படின்னு கேட்டேன்.
Then I asked her, where do you go?
அவங்க நான் தியானம் கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
She said, I learned meditation.
இப்போ குழந்தைங்க கற்றுக்கொள்ளலாமான்னு கேட்டேன்.
What about children?
அவங்களும் கற்றுக்கொள்ளலாம்னு சொன்னாங்க.
They can learn. So I started to go from my school time, after school time, to the center.
அதனால் நான் என்னுடைய பள்ளியிலிருந்து, என்னுடைய பள்ளி நேரம் முடிந்த பிறகு சென்டருக்கு போனேன். Sudesh Didi அவர்கள் இருந்தாங்க.
And our Sudesh Didi was our guru.
அவங்க எனக்கு தியானத்தை கற்றுக் கொடுத்தார்கள்.
She taught us meditation in Delhi, Rajouri Garden.
டெல்லியில் உள்ள Rajouri கார்டனில் கற்றுக் கொடுத்தாங்க.
Yeah.
ஓ, டெல்லி ரஜோரி கார்டன்ல நிறைய மகாரதிகள் பிறந்திருக்காங்க.
gave birth to many Maharathis.
Yes. Yes.
ஆமாம், கரெக்ட்.
Wonderful. So what do you like in knowledge?
இந்த ஆன்மீக ஞானத்தில் உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிச்சு?
What inspired you?
Spiritual knowledge mostly inspired me the aim of life.
ஆன்மீக ஞானத்தில் எனக்கு ஊக்குவித்தது வாழ்க்கையில் நோக்கம், லட்சியம் என்ன அப்படின்றது தான்.
Very clearly was given to me.
அது ரொம்ப மிக தெளிவாக எனக்கு கொடுக்கப்பட்டது.
My aim is to transform, change from human to divine, and it is possible.
என்னுடைய லட்சியம் நான் மாறணும், மனிதனிலிருந்து தேவதையாக மாறணும் அப்படின்றது தான். அது ஒரு முடியக்கூடிய செயல் அப்படின்றது.
So aim became very clear, and also the wisdom of the soul and God was very clear to us, because 8 years old, in our home, we were doing bhakti every day.
அதனால் நோக்கம் ரொம்ப தெளிவாக இருந்தது. மற்றும் ஆத்மாவை பற்றிய ஞானம், கடவுள் பற்றிய ஞானம் ரொம்ப தெளிவாக இருந்தது. ஏனென்றால் எனக்கு 8 வயது இருக்கும் பொழுது அப்போது எங்கள் வீட்டில் பக்தி செஞ்சிட்ருந்தோம் தினமும்.
And bhakti is okay, but aim was not there.
மற்றும் பக்தி அப்படின்றது சரிதான், ஆனால் அதில் நோக்கம் இல்லை. அதனால் மாற்றம் அப்படின்றது நடக்கிறதில்ல.
So the transformation was not taking place.
அதனால தான் நாம் சிறு வயதிலேயே இறைவன் கிட்ட கூட வேண்டுறோம், இறைவனையும் வழிபடுறோம்.
So that's why even young age we are praying to God, Worshipping God, but without knowing about what is happening in life, where my life direction is going, I did not know.
ஆனால் வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படின்றத தெரிந்து கொள்ளாமலே அதெல்லாம் பண்ணுறோம். எங்கே என்னுடைய வாழ்க்கையினுடைய பயணம் எங்கே போகுதுன்றது தெரியாது.
But when I went to learn meditation classes, so the teacher explained to me about
ஆனால் நான் தியானம் கற்றுக்கொள்ள வகுப்புக்கு சென்றபோது எனக்கு ஆசிரியை என்னுடைய நோக்கத்தை விளக்கினாங்க.
நீங்கள் மாற்றத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கும்பொழுது நாம் அதை பற்றி கொஞ்சம் பேசலாம்.
Now, when you're talking about transformation happening around you, like people want to change.
இன்னைக்கு உலகத்தில் நிறைய பேருக்கு மாறணுன்ற விருப்பம் இருக்கு.
They know why to change and how to change also.
ஏன் மாறணும்னு தெரியுது, எதுக்காக மாறணும்னு தெரியுது.
They not change. The transformation is so minimal.
ஆனால் அவர்கள் மாற முடியவில்லை.
What is the reason?
இதற்கு காரணம்?
How do you see this?
Actually, change is change of consciousness.
உண்மையாக சொல்லப்போனால் மாற்றம் என்பது உணர்வுகளில் மாற்றம் கொண்டு வருவது.
It's not physical change.
அது ஒரு ஸ்தூலமான மாற்றம் அல்ல, ஃபிசிக்கலான மாற்றம் இல்லை.
Physical change is easy. Okay, I can get up early morning.
ஏன்னா ஒரு ஃபிசிக்கலான மாற்றம்ன்றது ரொம்ப எளிமையானது. நான் காலையில் எழுந்திரிக்கணும், உங்களுக்கு தெரியும், என்னுடைய வாழ்க்கையை மிக எளிதாக்கலாம்.
Okay, I can <laughs> make it my life, simple lifestyle, outside, simple way of life.
என்னுடைய வாழ்க்கை முறை, அதாவது வெளிப்படையான விதத்தில் எளிமையாக நம்ம மாற்ற முடியும்.
But this change is the change of internal attitude change, awareness change.
ஆனால் மாற்றம் என்பது உள்ளே ஏற்படக்கூடியது. எண்ணங்களில் மாற்றம், நம்முடைய விழிப்புணர்வில் மாற்றம்.
But it needs practice and attention and checking.
அதற்கு பயிற்சி தேவை, கவனம் தேவை, சோதனை பண்ணணும். தன்னை சோதித்து கொள்ளாவிட்டால், கவனம் வைக்காவிட்டால், பயிற்சி செய்யாவிட்டால் இது முடியாது.
No checking, no attention, no practice, not possible.
Thank you.
Yeah.
நான் இதை கேட்கலாமா, நீங்க ஏன் தியானம் செய்றீங்க?
Can I ask you, why do you meditate?
நீங்க தியானம் செய்வதின் பின்னாடி உங்களுடைய Purpose என்ன?
What is behind your meditation?
என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் என்னை பொறுத்தவரை தியானம் என்பது என்னுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்வதற்காக.
Meditation I'm doing is to change my habits, because our habits, for example, get into pressure, stress, and that can cause diseases, problems.
ஏன்னா நம்முடைய பழக்க வழக்கங்கள்னால தான் நம்ம கஷ்டங்களிலும் மன அழுத்தத்திலையும் மாட்டிக்கிறோம். அதனால நோய் மற்றும் பிரச்சனைகள் ஏற்படுது.
So also to keep our health good, emotionally, mentally, physically, meditation is very helpful.
அதனால் நம்முடைய ஆரோக்கியம் உணர்வுகளிலும் மனதிலும் உடலிலும் நலமாக இருக்க இந்த தியானம் உதவுது.
Like, what inspired you to become a vegetarian?
யார் உங்களை வெஜிடேரியனா மாறணும் அப்படின்ட்டு இன்ஸ்பயர் பண்ணாங்க?
And in country like Japan, being vegetarian is completely different.
அதுவும் Japan மாதிரி கண்ட்ரியில் வெஜிடேரியனா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்.
என்னை பொறுத்தவரை நான் பிறந்ததிலிருந்தே சைவ உணவு உண்பவராகத்தான் இருந்தேன்.
For myself, I'm vegetarian from the birth, because being in India and with the, mother, father were full vegetarian in home, so never tasted any other food, so it's okay.
ஏன்னா இந்தியாவில் உங்களுக்கு தெரியும், தாய் தந்தையர் அனைவரும் சைவ உணவு எடுத்துட்டாங்க. வீட்டிலும் அந்த மாதிரி தான். அதனால் நான் வேறு எந்த வகையான உணவையும் சுவைத்ததில்லை.
Yeah, I saw in Japan was not easy.
Japan போன்ற நாட்டில் மக்கள் வெஜிடேரியனாக மாறுவது அத்தனை எளிது இல்லை, அது சரிதான்.
The people who were becoming vegetarian, they did not know.
நான் கேள்விப்பட்ட வரையில் இரண்டாம் உலகப் போருக்கு முன்பு ஜப்பானில் அநேகர் சைவ உணவு தான் எடுத்துக்கொண்டிருந்தாங்களாம்.
But I heard, before Second World War, Japan mostly were vegetarian. Yeah, and they had a lot of vegetarian things they were eating.
அங்கு அதிகமாக சைவ வகை உணவுகள் இருந்திருக்கு, அவர்கள் சாப்பிட்ருக்காங்க.
So when we introduce them vegetarianism, but we teach them also how they adapted, we explain to them, because it's violence involved.
நாம் அவர்களுக்கு சைவ உணவை பற்றி அறிமுகப்படுத்தும் போது நம்ம அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். எவ்வாறு ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு விளக்கம் கொடுக்குறோம். ஏன்னா இதில் வன்முறை இருக்குது, நீங்கள் வன்முறை அற்றவர்களாக இருக்க விரும்பினா, அஹிம்சாவாதிகளாக இருக்க விரும்பினா இந்த ஒரு விஷயம் தேவை.
So if you want to become non-violent, so this is one of the factor. So mostly it's that one, the aspect they also understand about vegetarian.
so இந்த ஒரு விஷயத்தில் அவங்க சைவ உணவை பற்றி புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இப்போல்லாம் ஜப்பானில் பல மனிதர்கள் வேகன், அதாவது சைவ உணவு முறையில் இருக்காங்க.
And of course, nowadays many people in Japan becoming vegan. Now, so much research has been done, so it shows them, so they are becoming vegan.
இப்போது நிறைய ஆராய்ச்சிகள் நடந்துட்டுருக்கு. அது அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குது, வேகனாக மாறுவதற்கு கற்றுக் கொடுக்குது.
Now we can get many things, but many tourists, those who are vegetarian, they find so difficult in Japan where to go to, what to eat.
இப்போது நிறைய பொருட்கள் கிடைக்கின்றன. சுற்றுலா போகும்போது கூட சைவ உணவு சாப்பிட்றவங்க எங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு கஷ்டப்படுறாங்க. ஏன்னா tofu மட்டும்தான் கிடைக்கிது.
Only tofu is available. Uh-huh.
Didi, what you do daily to take care of yourself?
உங்களை பார்த்துக்கிறதுக்கு நீங்க என்ன பண்றீங்க?
Now, self-care, the concept of self-care is trending.
இன்னைக்கெல்லாம் செல்ஃப் கேர் அப்படிங்கிற topic ரொம்ப பாப்புலரா இருக்கும்போது உங்களை நீங்கள் பார்த்து கொள்வதற்கு என்ன செய்றீங்க?
So what you do to take care of yourself?
ஏனென்றால் ஜப்பானில் சமுதாயம் மிகவும் ஒரு கட்டுப்பாடான சமுதாயம்.
Because in Japan, Japan society is very structured society.
அவங்க நேரத்தை வீணடிக்கவே மாட்டாங்க.
They don't waste time.
அதனால நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஒரு வரைமுறைக்குள்ள, ஒரு முறையான ஒரு வடிவமைப்புக்குள்ள கொண்டு வரணும்.
So we have to put our life into a system, a structure. So of course, in our spiritual life, we learn early morning we get up for meditation, then we have classes every day, evening meditation, and then take care of the mind is that really most important I find in my life is time and thoughts.
அதனால நிச்சயமாக நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையில நம்ம காலையில எழுந்திரிக்கிறத நம்ம கத்துக்கிறோம். நம்ம காலையில எழுந்திரிக்கிறோம் தியானத்திற்காக. பின்னர் நமக்கு வகுப்புகள் தினமும் நடக்குது. மாலை தியானம் நடக்குது. தெரியும் நமக்கு நம்ம மனதிற்காக கவனம் கொடுக்கிறோம். நான் என் வாழ்க்கையில மிகவும் முக்கியமாக கருதுவது நேரம் மற்றும் எண்ணங்கள்.
Everyone has a time, everyone has a thought. These are two wealth are free for our life.
ஒவ்வொருவருக்கும் நேரம் இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் எண்ணங்கள் இருக்கின்றன.
But our character is built also on those two, you know.
இந்த இரண்டு செல்வம் என்பது வாழ்க்கைக்கு இலவசமாக எல்லாருக்குமே கிடைக்குது.
So where is my mind is going, I am really working on it.
ஆனால் பண்பு என்பது இது இந்த இரண்டின் மீதும் இருப்பது.
And which direction it goes, or it's with purpose, meaning, it is thinking or not.
என்னுடைய மனம் எங்கே போகுதுன்றதை நான் கவனிக்கிறேன், எந்த திசையில போகுது, அதுக்கு நோக்கம் இருக்கு. மற்றும் நான் என்னுடைய எண்ணம் மீது கவனம் கொடுக்குறேன், நேரத்திற்கும் கவனம் கொடுக்குறேன்.
So that I do pay attention. Yeah, or time also, because in Japan you can't waste time at all.
ஏன்னா ஜப்பானில் நேரத்தை வீணடிக்கவே முடியாது. நீங்கள் நேரத்தை வீணடிச்சிங்க அப்படின்னா அது உங்கள் பணத்தையும் வீணடிப்பது போன்றது.
If you waste time, you waste money.
உங்களை பொறுத்த வரைக்கும் ஈகோனா என்ன?
How do you define ego?
ஈகோ என்பது மிகவும் சூக்ஷ்மமானது.
When I start to think I know better than you, and that is really ego.
நான் எப்போ உன்னை விட எனக்கு அதிகமாக தெரியும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கிறேனோ அதுதான் ஒரு உண்மையான ஈகோவாக இருக்கு.
And I am right. You get that aham, that is ego.
நான் கூறுவது நான் தான் சரி, நான் சரியாக இருக்கேன், நான் கூறுவது சரி என்று சொல்வதும் ego தான்.
That creates a lot of fuss and issues, obstacles, problems in life.
அதனால நிறைய பிரச்சனைகள் வருகின்றன.
You can't get along with people.
மக்களோடு ஒன்றாக இணைந்து செல்ல முடியறதில்ல.
That's what I have seen.
அதான் நான் பார்த்துருக்கிறேன்.
So to really to not to get this one, I am correct and I know better than you.
அதனால இந்த எண்ணம், நான் செய்வது சரி, எனக்கு தெரியும், மற்றவர்களிடம் எனக்கு நல்லா தெரியும்ன்ற நினைப்பது, இந்த எண்ணம் இருக்கக்கூடாது.
That I can be a student, learn from you too, learn from even sparrow, learn from any creatures in this world.
ஆனால் நான் ஒரு மாணவன், ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவனாக இருக்கிறேன். யார்கிட்ட வேணும்னாலும் நான் வந்து கற்றுக்கொள்ள முடியும்.
Just keep open the mind to learn.
அதை வந்து மனதை வந்து ஒரு ஓப்பனாக வச்சுக்கிறது. இல்லை எனக்கு உன்னை விட நிறைய தெரியும் அப்படின்றது, அந்த மாதிரி நம்ம நினைப்பதுன்றது தான் வந்து Ego.
Otherwise, I know better than you creates a stiffness. Ego, yeah.
நான் ஈகோலெஸ்ஸாக கம்ப்ளீட்லி ஆக முடியுமா? இல்லை கொஞ்சம்
Yeah.
Or a bit of ego is needed to work?
ego எனக்கு வேணுமா?
ஆம், சுயமரியாதை அது மிகவும் நல்லதாக, நமக்கு சுயமரியாதை இருக்கணும்.
Ego means in good ways pride, no? Good ways pride, self-respect, yeah.
ஆனால் ஈகோ அப்படின்றது எதிர்மறையானது.
Self-respect is very beneficial. We should have self-respect.
நான் இந்த உலகத்தில் பார்த்துருக்கிறேன், ego தான் பல சர்வதேச, தேசிய, குடும்ப மற்றும் சமுதாய பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமாக இருந்துட்டுருக்கு.
But ego is the one who is negative. I have seen, in this whole world, ego is the root cause of so many international, national, family, societal problems in the world now, ego.
அது உங்களுக்கு தெரியும், self respect, அதாவது சுயமரியாதை என்னுடைய குணத்தை வளர்க்குது.
So <clears throat> to have self-respect, build my character based on self-respect, I think that is positive side.
சுயமரியாதையின் அடிப்படையில் அது நேர்மறையானதாகும். நீங்களும் ஒரு நல்ல தியானம் செய்பவர் ஆகலாம்.
உங்களுக்கு நான் நல்லா தியானம் செய்வேன்ற எண்ணம் இருந்தால் கூட அந்த எண்ணம் அது ஒரு ஈகோவாக கூட அமைய முடியும்.
I can be good meditation. Even that level ego stays with you. Yeah, I am very good yogi, in my mind.
நான் நல்ல Yogi, என்னுடைய மனதில் உங்களுக்கு தெரியும் நான் நன்றாக ஒருமுகப்படுத்தும் திறமை உள்ளவன், அந்த சூக்ஷ்மமான எண்ணம் கூட ஈகோ தான்.
Oh, I can concentrate very well now. So the subtle thought of ego, oh, I can very clearly think.
நான் மிக தெளிவாக சிந்திக்கிறேன், நிறைய பிரச்சனைகளுக்கு நான் தீர்வு காண்றேன், இது கூட ஈகோ தான்.
I can solve many my problems now.
so ego என்பது இறுதி வரை எப்பவுமே தொடர்ந்து வந்துட்டுருக்கிற ஒரு விஷயமா இருக்குது.
Anytime ego will continue until the end, I think.
யாராவது ஒருத்தவங்க ஈகோவே இல்லாம இருக்க முடியுமா?
Can someone become completely egoless?
முயற்சி செய்தால்?
What are efforts?
No, effort is needed always.
ஏன் இருக்க முடியும்? முயற்சி தேவை.
Because if there is some accomplishment, tendency of human thinking is, I am successful.
ஏனென்றால் ஏதாவது ஒன்றை சாதிச்சிட்டோம் அப்படின்னா மனிதர்களுடைய இயல்பு உங்களுக்கு தெரியும், நான் மிகுந்த வெற்றியாளர். மற்றும் ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படி எனக்கு எல்லோரும் மரியாதை கொடுக்க வேண்டும், அது கொடுக்கலன்னா அதுவும் ஈகோ இருக்குது.
And then the other thought is someone should give me respect, and not given, then there is ego.
அதனால் மிகவும் சூக்ஷ்மமான முயற்சி தேவை.
So very subtle aspect of effort is that ego, you do action, then just give to God, good or bad, then be free from that effect, impact.
ஏன்னா ஈகோ என்பது ரொம்பவும் சூக்ஷ்மமானது. நீங்கள் செயல்களை செய்யணும், ஆனால் அதை இறைவன் கிட்ட விட்டுடணும். அது நல்லதோ அல்லது கெட்டதோ அதிலிருந்து விடுபட்டுடணும், அதன் தாக்கத்திலிருந்து விடுபட்டு விட வேண்டும்.
You think like love and attachment are one and the same emotion?
அன்பும் பற்றும் ஒரே உணர்வா?
இல்லை, அன்பு என்பது தூய அன்பு.
No, love is, pure love is to see my strength, to see other people's strength.
அதாவது தூய அன்பு என்பது என்னுடைய பலம் மற்றும் மற்றவர்களின் பலத்தை பார்ப்பது.
Yeah, to use that strength.
நான் என்ன நேசிக்கிறேன் அப்படின்னா, நான் என்னுடைய பலம் என்ன அப்படின்னு எனக்குள்ள பார்ப்பேன்.
I love myself means I look at myself, what is my strength and what is my weakness.
என்னுடைய பலவீனம் என்ன, என்னுடைய பலம் என்ன, அதை நான் பார்க்குறேன்.
Then I work on these two and continue to grow in my life.
நான் இந்த இரண்டையும் பற்றி யோசித்து என்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து வளர்க்குறேன்.
Love in others, I haven't met them, but I know them, their strength.
மற்றவர்கள் மீது அன்பு, நான் அவர்களை சந்திச்சதில்லை, ஆனால் அவர்களுடைய பலம் எனக்கு தெரியும்.
And whenever we meet, we meet with that understanding that look at this soul, so much strength.
நம்ம சந்திக்கும் போது இந்த புரிதலோடு சந்திக்கணும். இந்த ஆத்மாவை பாருங்க, மிகுந்த பலம் இருக்கு, அது அன்பை உண்டு
So that creates love.
What is attachment?
பண்ணுது.
Usually in
Attach, yeah, in the word attachment, I think it's dependency.
பற்று என்பது ஒருவரை சார்ந்து இருப்பது. மக்கள் சார்ந்து இருக்க ஆரம்பிக்கிறாங்க.
Yeah, people start to depend, they will give me attention, so I feel good.
எனக்கு ஒருவர் கவனம் கொடுக்கும்போது நான் நல்ல உணர்வாக அடைகிறேன்.
What is the speciality you find in people of Japan?
Japan மக்களிடமிருந்து நீங்க பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு என்ன?
Japan is good country, good people, culture is rich, and people are very disciplined, and people are hardworking, honest, very honest people.
Japan ஒரு நல்ல நாடு. இங்குள்ள கலாச்சாரம் ரொம்ப உயர்ந்தது. மக்கள் ரொம்ப ஒழுக்கம் உடையவங்களாக இருப்பாங்க. கடின உழைப்பு கொள்கிறவங்களா இருக்கிறாங்க. ரொம்ப நேர்மையானவர்கள் மற்றும் அவங்களுக்கு நல்ல குணங்கள் இருக்குது, நிறைய நல்ல குணங்கள் இருக்குது.
And all they have a lot of good qualities.
ஒரு குழுவாக இணைந்து வேலை செய்வாங்க.
Teamwork, I saw very special there.
நான் நிறைய சிறப்புகளை பார்த்துருக்குறேன்.
And there are a lot of specialities this culture has, these people have values in life.
அங்கே நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது, அவங்களுடைய கலாச்சாரத்துலேயும் இருக்குது.
Means until at this time on earth, where so many cultures are breaking, this is the end of the Iron Age, we call it.
இவர்கள் வாழ்க்கையில் நற்பண்புகளை உடையவர்கள். நான் இப்போ பூமியில் பல கலாச்சாரங்கள் சிதறி போயிட்டுருக்கிற இந்த சமயத்தில் கலியுகத்தினுடைய முடிவு விஷயங்கள் அப்படி தான் இருக்குது.
Things are not working. At this time, still in that culture exist.
இருந்தும் அந்த கலாச்சாரத்தில் இவைகள்லாம் இருக்குது.
இப்படிப்பட்ட இடத்துல ஒரு சேவையை ஆரம்பிப்பது, Brahma Kumaris அமைப்புடைய சேவையை ஆரம்பிப்பது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
Can you just bring some glimpses out? Like, how was your experience connecting the spiritual wisdom with them, calling them for the circa, teaching meditation?
அங்க போய் இந்த ஆன்மீக சேவையை பற்றி செய்வது, ஆன்மீகத்தை பற்றி பேசுவது எப்படி இருந்தது?
How was that?
In the beginning, when we went to Japan, actually it was one student from London who learned meditation it Dadi Janki, and they sent her to Tokyo.
ஆரம்ப காலங்களில் முதல்ல ஜப்பானுக்கு நாங்கள் போன போது அங்கே ஒரு மாணவர் லண்டன்ல இருந்து ஒரு மாணவர் தியானம் கற்றுக்கொள்ள வந்திருந்தார். Dadi ஜான்கியிடம் அவரை டோக்கியோவிற்கு அனுப்புனாங்க.
Then they told me to go and stay and train her and also start the service.
பின்னர் என்னிடம் அவரோடு தங்கி அவருக்கு பயிற்சி கொடுக்குமாறு சொன்னாங்க மற்றும் சேவையும் ஆரம்பிக்க சொன்னாங்க.
So I started. Now, because I did not know the language, so the translator was needed.
நான் என்னுடைய சேவையை தொடங்கினேன். ஏன்னா எனக்கு மொழி தெரியாது, அதனால் மொழிபெயர்ப்பாளர் தேவையாக இருந்தது.
So she was my translator.
அவங்க என்னுடைய மொழிபெயர்ப்பாளராக இருந்தாங்க.
And as I started to give classes to the Japanese people, I find they are from Buddhist background, not so many open mind, it's a narrow mind.
நான் Japan மக்களுக்கு வகுப்பெடுக்க ஆரம்பித்தேன். நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, அவங்க புத்த மத பின்னணியில் இருந்தாங்க இல்லையா, அதனால் அதிகமாக திறந்த மனமுடையவர்களாக இல்லை.
Then because I feel that they are also settled in their system, so they are not looking for something out of their system.
அவங்க கொஞ்சம் குறுகிய மனமுடையவர்களாக இருந்தாங்க. இன்னும் நான் உணர்ந்தது என்னென்னா, அவங்க அவங்களுடைய முறையில் சரியாக பின்பற்றி கொண்டிருந்தாங்க. அவங்களுக்கு மற்றொரு விதமோ ஒரு வழியோ தேவையே படலை.
So we do find difficult to make their minds and hearts open, but as we know that nowadays stress is there, so people want to learn meditation.
அவங்க மற்றொரு விதத்தை பார்க்கவே இல்லை. அதனால் எங்களுக்கு அவங்களுடைய மனம், அந்த இதயத்தை திறப்பது கடினமாக இருந்தது. ஆனால் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த மன அழுத்தம் என்பது அங்கே மக்களுக்கு இருந்தது.
Now they are opening up to this idea.
அதனால் அவங்க தியானம் கற்றுக்கொள்ள விரும்பினாங்க.
And their materialistic life has reached to the 100% means all systems have worked out of life.
அதனால் இந்த கருத்தை அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. அவர்களுடைய ஒரு பொருள் சார்ந்த வாழ்க்கை ஒரு 100% இருந்த சமயமாக இருந்தது.
Everything is materialistically really available in that in that country.
வாழ்க்கையில் எல்லாமே பொருள் சார்ந்ததாக இருந்தது. அந்த கலாச்சாரத்தில் எல்லாம் கிடைப்பதாக இருந்தது. ஆனால் அவங்க ஏற்படுத்தி கொண்ட அந்த வாழ்க்கை முறையை எடுத்து செல்வது அவர்களுக்கு ரொம்ப மன அழுத்தம் கொடுப்பதாக இருந்தது.
But we find to maintain that lifestyle which they have created creates a lot of stress,
ஏன்னா அவங்களுக்கு தெரியும், மிகவும் சரியாக எல்லாமே ரொம்ப சரியாக இருக்க வேண்டியதாக இருந்தது அவங்க கலாச்சாரத்தில்.
because they have to be accurate in everything. If one little mistake, then a lot of damage.
ஒரு தவறு ஏற்பட்டாலும் அதன் விளைவு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது.
So that stress of accuracy <laughs> is creating stress.
அதனால் துல்லியமாக இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு மன அழுத்தம் அவங்களுக்கு இருந்தது.
I have seen that.
நான் அதை பார்த்துருக்கிறேன்.
So that's why they are coming now to learn meditation.
அதனால தான் அவங்க தியானம் கற்றுக்கொள்ள வராங்க. இந்த கலாச்சாரத்தில் அவங்க தியானத்தை விரும்புகிறாங்க.
I think in their culture, they love meditation.
அவங்க நிச்சயமாக அமைதி அனுபவம் செய்ய முடியும்.
They can experience peace, definitely. And then they feel nirvana state also very calm.
அவர்கள் அந்த ஒரு நிர்வாண நிலையை கூட உணர்றாங்க. மிகவும் அமைதியாக அவங்க அதை செய்ய முடியும்.
They can do that.
அதனால் அவங்க கற்றுக்கொள்கிறாங்க, கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க.
So they are learning, opening.
உங்களுடைய நேரத்திற்கு, உங்களுடைய ஞான பகிர்தலுக்காக நீங்கள் பகிர்ந்து கொண்ட ஒவ்வொரு விஷயமும் நிறைய பேருக்கு benefit கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்.
For your time, for your insight, for all you shared has come directly from very heart-to-heart conversation.
என்னை இங்கே அழைத்ததற்கு ரொம்ப நன்றி.
Thank you for invitation, and I also enjoyed.
நானும் ரொம்ப ஒரு நல்ல அனுபவத்தை அடைந்தேன்.
Thanks.
நன்றி.